எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Oats நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஆனால் பொதுவாக ஓட்ஸ் வச்சு என்ன ரெசிபி செய்யறதுன்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு 4 வித்தியாசமான oats recipes தான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க, இது எல்லாமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு பவுலில் 1 கப் ரோல்டு ஓட்ஸ் சேர்த்து ஓட்ஸ் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறேன். ஓட்ஸ் இந்த தண்ணியை நல்லா உறிஞ்சு 30 நிமிஷம் ஊறட்டும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஓட்ஸ் நல்லா ஊறி சாஃப்ட் ஆயிடுச்சு. ஊறின ஓட்ஸை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி இது கூட கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், நறுக்குன 3 பச்சை மிளகாய், நறுக்குன ஒரு துண்டு இஞ்சி, அரை டீஸ்பூன் கல் உப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம். ஓட்ஸ் ஊறி இருக்கிறதால எனக்கு அரைக்கும் போது தண்ணி தேவைப்படலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் ஊற்றி அரைங்க. அரைச்ச விழுத ஒரு பவுலுக்கு மாற்றி வைங்க. மாவு கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருந்தால் தோசை ஊற்ற கரெக்டாக வரும். ஒரு தவாவை ஸ்டோவில் வச்சு தவா சூடானதும் ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றி மெதுவாக மெலிசாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஓரத்தில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு வேக விடலாம். நான் சின்ன சைஸில் பேன் கேக்ஸ் மாதிரி பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெருசாக கூட பண்ணிக்கலாம். ஓட்ஸ் பிடிக்காத பசங்க கூட இந்த தோசையை சாப்பிடுவாங்க. ரெகுலராக ஓட்ஸ் சாப்பிட்றவங்களுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியாக இருக்கும். நான் இன்னைக்கு இந்த ஓட்ஸ் தோசையை காரமான தக்காளி சட்னி வச்சு சர்வ் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச எந்த சட்னி வேணும்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு 2 பேருக்குமே இது ஒரு நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது வெயிட் லாஸ்க்கும் ஒரு நல்ல ரெசிபின்னு சொல்லலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம்.
oats upma பண்ணுறதுக்கு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு, அப்புறம் 1 டீஸ்பூன் சீரகம் போடுங்க.
கடுகு பொரிய ஆரம்பித்ததும் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். நெக்ஸ்ட் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது, 4 பச்சை மிளகாய் நறுக்குனது, ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்குனது, கொஞ்சமாக கருவேப்பிலை போடுங்க. அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணி ஒரு 30 செகண்டுக்கு வதக்குங்க. ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக காயெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் 1 கப் பொடியாக நறுக்குன பீன்ஸ், ஒரு பெரிய சைஸ் கேரட் பொடியாக நறுக்குனது, இதெல்லாம் சேர்த்து 2-3 நிமிஷத்துக்கு வதக்குங்க. நெக்ஸ்ட் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடியாக நறுக்குனது சேர்க்குறேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நான் 1/4 கப் வேக வச்ச பச்சை பட்டாணி ஆட் பண்ணுறேன். உப்மாக்கு நான் எல்லா காயும் ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச காய் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் பேசிக்கான காய் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது ரொம்பவே ஹெல்த்தியான சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட். இதை நீங்கள் லஞ்சுக்கு கூட கொடுத்து விடலாம். காய் இப்போ வெந்துடுச்சு. ஓட்ஸை ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 கப் ரோல்டு ஓட்ஸ் ஆட் பண்ணுறேன். நார்மல் ஓட்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சாஃப்ட் ஆகிடும். இது இன்ஸ்டன்ட் ஓட்ஸ் இல்லை, இது ரோல்டு ஓட்ஸ். நான் இந்த ரோல்டு ஓட்ஸ் யூஸ் பண்ணி தான் oats upma பண்ணுவேன். எனக்கு ரொம்பவும் சாஃப்டாக இருந்தால் பிடிக்காது. இந்த oats upma பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவல் மாதிரி இருக்கும். ஓட்ஸும் காயும் நல்லா மிக்ஸ் ஆனதும் ஓட்ஸ் வேகிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் 1/4 கப் தண்ணி ஆட் பண்ணுறேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் நான் 1/4 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இன்னொரு 1/4 கப் தண்ணி ஊற்றி வேக விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிட்டு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். கடாயை மூடி 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வேக விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்க. இப்போ ஓட்ஸை எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இல்லைன்னா இன்னும் 1/4 கப் தண்ணி ஊற்றி 2-3 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. ஓட்ஸ் பர்ஃபெக்டாக வெந்துடுச்சு. இந்த மாதிரி தான் நாங்கள் சாப்பிடுவோம். கடைசியாக கொஞ்சமாக எலுமிச்சை பழத்தோட ஜூஸை ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான். நெக்ஸ்ட் கொஞ்சமாக வறுத்த வேர்க்கடலை, அப்புறம் நறுக்கின கொத்தமல்லியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான oats upma ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், இல்லைனா சட்னி சாம்பார் வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓட்ஸ் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு பசங்களுக்கும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய பவுலில் 2 பெரிய உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் எடுத்து கட் பண்ணி சேர்க்குறேன். 1/4 கப் வேக வச்ச பச்சை பட்டாணி, 1/4 கப் கடலைப்பருப்பு கொஞ்ச நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்து சேர்க்கலாம். பொடுசா நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், 1/4 கப் பொடுசா நறுக்குன குடமிளகாய், துருவின ஒரு கேரட், பொடுசா நறுக்குன ஒரு துண்டு இஞ்சி, பொடுசா நறுக்குன 3 பச்சை மிளகாயும் சேர்க்கலாம். இது கூட 1 கப் ரோல்டு ஓட்ஸை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லியும் இதில் ஆட் பண்ணுங்க. அடுத்து மசாலா பொடியெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சிவப்பு மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் ஆம்ச்சூர் தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு கலந்துக்கோங்க. தேவைப்பட்டா நீங்கள் மேஷர் வச்சு கூட மேஷ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி உங்கள் எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணியிருந்த oats recipes எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதான் இந்த இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியும் நான் ஷேர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இந்த மிக்சருக்கு நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை, அதே மாதிரி எந்த மாவும் நான் சேர்க்கலை. ஸோ இந்த பைண்டிங்காக மைதா, கடலை மாவு, சோள மாவுன்னு எதுவும் நான் சேர்க்கலை. மசாலா கலவை ரெடி ஆயிடுச்சு. 5 நிமிஷம் ஊறட்டும். ஒரு சின்ன கிண்ணத்தில் எண்ணெய் வச்சு லேசாக 3 விரலில் தொட்டு உள்ளங்கையில் தடவிக்கோங்க. கட்லெட் மிக்சர்லேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து இதில் கையில் வச்சு ரவுண்டாக ஈவனாக பேட்டிஸ் மாதிரி பண்ணிக்கோங்க. நம்ம இதில் ஓட்ஸ் சேர்க்கறதால இருக்கிற மாய்ஸ்சர்லாம் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிவிட்டு ஓட்ஸ் வந்து இதுக்கு ஒரு நல்ல பைண்டிங் ஏஜென்ட்டாக இருக்கும். உங்ககிட்ட ரோல்டு ஓட்ஸ் இல்லைன்னா நீங்கள் இன்ஸ்டன்ட் ஓட்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பேட்டிஸ் ரொம்பவும் திக்காக இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் தட்டி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கட்லெட் கலவை கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கையளவு ஓட்ஸ் எடுத்து சேர்த்துக்கோங்க. கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஒரு அகலமான பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ரெடியாக வச்சிருக்கிற இந்த ஓட்ஸ் பேட்டிஸ் மெதுவாக ஒன்று ஒன்றா பேனில் வைங்க. ஒரு பக்கம் 2-3 நிமிஷம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக விடுங்க. ஜஸ்ட் நான் ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு இதை திருப்பி போட்டுட்ருக்கேன். பேட்டிஸ் உடஞ்சிடாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். எண்ணெய் தேவைப்பட்டதுன்னா ஒரு 2 டீஸ்பூன் அப்படி ஊற்றி ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஃப்ரை ஆகி வெந்ததும் 2 நிமிஷம் ஆற விடுங்க. இந்த கலவையை நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணிக்கலாம். பேட்டிஸ் கூட ரெடி பண்ணி ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு தேவையான போது எடுத்து சட்டுன்னு ஃப்ரை பண்ணிக்கலாம். சூப்பரான இந்த ஓட்ஸ் கட்லெட்டை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரமாதமாக வரும். இந்த டேஸ்டியான கட்லெட்ஸை நீங்கள் டொமேட்டோ கெச்சப் இல்லைனா புதினா சட்னி வச்சு கூட சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள்.
ஓட்ஸ் மஞ்சூரியன் செய்யறதுக்கு ஒரு பவுலில் 150 கிராம் ஓட்ஸ் எடுத்து இதில் ஒரு மீடியம் சைஸ்ட் வெங்காயம் பொடியை நறுக்குனது, பொடியை நறுக்கின இஞ்சி ஒரு பீஸ், பொடியை நறுக்கின பூண்டு 1 டீஸ்பூன், பொடியை நறுக்கின பச்சை மிளகா 1, ஒரு துண்டு பொடியை நறுக்கின குடமிளகா, ஒரு சின்ன கிரேட்டட் கேரட், அரை கப் கிரேட்டட் கேபேஜ், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகு பொடி. இதெல்லாம் போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு காரம் தூக்கலாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கணும். 5 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா இந்த ஓட்ஸ் மிக்ஸ்சர் நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இப்போ செஞ்சு வச்ச ஓட்ஸ் மிக்ஸ்சரை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சிருங்க. உருட்டி வச்ச ஓட்ஸ் உருண்டையை நல்லா டீப் ஃப்ரை செஞ்சு எடுத்து வச்சிடணும். இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடான உடனே ஓட்ஸ் உருண்டையை ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சிருங்க. அடுத்தது ஓட்ஸ் மஞ்சூரியனுக்கு ஒரு சாஸ் செய்யணும். இதுக்கு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி இதில் 1 டீஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு, ஒரு வெங்காயம் பெரிய துண்டுகளாக நறுக்கி போட்டு, பாதி குடமிளகா பெரிய துண்டுகளாக நறுக்கி போடணும். இதெல்லாம் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கணும். அடுத்து இதில் 1 tablespoon soya sauce, 2 tablespoon chilli sauce, 3 tablespoon tomato ketchup, இதெல்லாம் போட்ட பிறகு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். சாஸ் ரெடியாக இருக்குது. இப்போ ஃப்ரை பண்ணி வச்ச ஓட்ஸ் மஞ்சூரியன் பால்ஸை சாஸில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் மஞ்சூரியன் ரெடியாக இருக்குது. கடைசியில் கொஞ்சம் பொடியாக நறுக்கின வெங்காயத்தால் போட்டு சூடாக சர்வ் பண்ணுங்கள்.
4 அருமையான oats recipes பார்த்தீங்க. ஸோ எப்போவுமே கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி வித்தியாசமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா பசங்க கூட நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.